ஹலோ பிகினர்ஸ், எல்லோரும் ரெடியா? வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். நம்மளுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் இன்றைக்கி மிஷினுக்கெல்லாம் நம்ம தைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாமே தேவையான பொருட்களை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். எல்லோரும் நோட் எடுத்து எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க. நான் என்னென்ன சொல்கிறேனோ எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. நான் சொல்லித்தர சொல்லித்தர உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பொருளும் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கின்னு உடனே உடனே நம்ம செஞ்சிடலாம். எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா நம்ம டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே பண்ணிடலாம். அதனால எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா டைரி. டைரி ஏன்னா நம்ம எல்லாமே நோட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக டைரி வேணும். அதனால முதல்ல ஒரு டைரி வாங்கிக்கோங்க. நான் சொல்லித்தர சொல்லித்தர கூட இந்த மாதிரி வகுப்பு 1, வகுப்பு 2, வகுப்பு 3 நான் ஒன்று ஒன்றா சொல்லித்தருவேன். அதை இந்த மாதிரி நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். அது நான் ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். இப்போதைக்கு ஃபஸ்ட் எடுத்தோன்னா டைரி, நெக்ஸ்ட்டு வந்து இன்ச் டேப்பு, நெக்ஸ்ட்டு 2 சிஸ்ஸர், கட்டிங் சிஸ்ஸர் அண்டு அதாவது நம்ம பேப்பரில் தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணுவோம், அதுக்காக இந்த சிஸ்ஸர். அதுக்கப்புறமா வந்துட்டு இது வந்து நூல் கட் பண்ணுற கட்டர், இது வந்து பிரிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற கட்டர், அப்புறம் ஒரு மார்க்கர், அப்புறமா ஒரு நீடில், இந்த மாதிரி ஒரு needle, press button, piping thread, ஊக்கு பேக்கெட் வந்து ஈகிள் ஊக்கு வாங்கினா தான் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாம் ஈகிள் பேக்கெட் வாங்கிக்கோங்க. இது வந்து சுடிதார் பேண்ட்டு தைக்கிற கர்வ் ஸ்கேல், இது கட் பண்ணுறோம் இல்லைங்களா அந்த ஸ்கேலு. இது ஒரு அடி ஸ்கேலு. இதுதான் ஊக்கு பேக்கெட்டு, ஈகிள் பேக்கெட்டு. இது வந்து பேண்ட்டெல்லாம் நம்ம தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு உண்டான காலுக்கு கேன்வாஷு. இது வந்து மிஷின் ஊசி, இது வந்து பட்டனு, இது வந்து கம்மு. நம்ம வந்து லேஸ் தைக்கிறது, பேட்ச் ஒட்டுறது, அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த கம்மு வந்து யூஸ் ஆகும், நல்லாயிருக்கும். இந்த கம்மு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா மார்க்கரு, இந்த மாதிரி மார்க்கர் பாக்ஸு இந்த பேர் இருக்கிறதே வாங்கிக்கோங்க. மார்க்கர் இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு 6-7 தான் இருக்கும், அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நூல் 100 நூல் வாங்கலாம், 50 நூல் வாங்கலாம், 25 நூல் வாங்கலாம். இந்த மாதிரி கலர் கலராக எல்லா நூலும் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கைடு வந்துட்டு இந்த பாருங்க, single guide, double guide, right hand side, left hand side அந்த மாதிரி. அப்புறமா பாபின் வாங்கிக்கணும். இது வந்துட்டு கேன்வாஷ், இது வந்து காலர் கேன்வாஷு, திக்காக இருக்கும். இது வந்து மீட்ரு வந்து 100 ரூபா. இந்த கேன்வாஷ் வந்துட்டு மீட்ரு 30 ரூபா. இது நெக்குக்கெல்லாம் யூஸ் ஆகும். இது அதனால் கம்மி காசு தான், நைஸாகவும் இருக்கும், கழுத்து வந்து அறுக்காது, அது வாங்கிக்கோங்க. மெயினாக வந்து காட்டன் கிளாத்து, நீங்கள் வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த காட்டன் கிளாத்து வாங்கிக்கணும். அப்படின்னு நீங்கள் பெரிய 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 டைலர் ஆகும்போது ஒரு இந்த மாதிரி கேஷ் புக்கு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் நம்ம வந்துட்டு பில்லு போட்டு தரும்போது இதில் போட்டு தரலாம். மறந்துடுவோம் இல்லைங்களா, நிறைய இப்போ கஸ்டமர் வருவாங்க, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ காசுன்றது நம்மளுக்கு வந்து மறந்துடும்ல, அதுக்காக. அப்புறமா இன்னொரு டைரி ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு டைரி வாங்கிட்டீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக்கெல்லாம் நம்ம எழுதிக்கலாம். ஏ ஃபார் என்ன பேர் வருது உங்களுக்கு, யார் யார் வராங்க கஸ்டமர், அந்த மாதிரி ஏபிசிடின்னு போட்டு 26 எழுத்தும் நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். எழுதிட்டு அவங்கவுங்க பேருக்கு நேராக அவங்கவுங்கள வந்துட்டு நம்ம இந்த மாதிரி எழுதி வச்சுக்கின்னு மெஷர்மெண்ட்டெல்லாம் எழுதலாம். நான் உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லித்தரேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எழுதி வச்சுக்கின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், கஷ்டமே இருக்காது. டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து அந்த பேஜை எடுத்து அவங்களோட மெஷர்மெண்ட்டெல்லாம் நம்ம எழுதிக்கலாம். இன்னொரு டைரி, இந்த மாதிரி 2 டைரி வாங்கிக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு டைரி வாங்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த டைரியில் எடுத்து நான் இப்போ டெய்லரிங் கிளாஸ் சொல்லித்தரேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லரிங் வகுப்பு 1 போட்டுட்டு 2 துணிகளை.